ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல வந்து இப்போ பார்வதியோட அம்மா வந்திருக்காங்க இல்லையா? அவங்க கமருதீனுக்கும் பாருக்கும் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, இப்போ கேமில் வந்து நீங்கள் எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் பார்க்கக்கூடாது, லவ் அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த பலூன் அடைச்ச விஷயம் வந்து பார்வதி அம்மா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அம்மா என்னோடய பலூனை வந்து உடச்சிட்டான் இவன். அது கேம் அப்படி தான் இருக்கும், நீங்கள் சுவாரஸ்யமாக தான் விளையாடணும், அதிலலாம் வந்து எந்த ஒரு இதுவும் நீங்கள் எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நீ எதுக்கு இவ்வளோ அழற, எல்லாத்துக்குமே வந்து உடஞ்சி போய் அழுதுட்டு இருக்காத பார்வதி, நீ எல்லாமே வந்து ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்வதிக்கு வந்து கான்ஃபிடென்ட் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் என்னென்னா, கமருதீனோட தலை ரூம் இருக்கு இல்லையா? ஸோ தலை ரூமில் வாங்க போய் உக்காருங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா தலை ரூம் வந்து இப்போ தலைக்கு மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க, அதனால் அது ஒரு ரெஸ்பெக்ட் வேணும். அதில் தலை மட்டும்தான் வந்து உட்கார முடியும், இல்லைன்னா தூக்க முடியும். ஸோ மற்றவங்களாம் வந்து எதுக்கு வந்து தலை ரூமில் போய் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்வவும் சேர்த்து தான் வந்து அவங்க கேட்குறாங்க. செம்மம்மா, ஏன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். அதுக்கு கமருதீன் சொல்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது, பிக் பாஸ் எதுவுமே சொன்னதில்லை. பிக் பாஸ் எதுவும் சொல்லலைன்னா கூட நம்ம அந்த ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இப்போ வந்து ஸ்கூலில் வந்து ஹெட்மிஸ்டர் ரூமில் போய் யாராவது உட்காந்து பேசுவாங்களா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் இங்கேயும் பிக் பாஸ் வந்து கேப்டனுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணோம், ரெஸ்பெக்டாக தான் வந்து எடுத்துன்னு போகணும். சும்மா அங்கே போயிட்டு எல்லோரும் சேர்ந்து உட்காருது, பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. ஸோ தலை ரூம் தலைக்கு மட்டும்தான் சொல்கிறாங்க. கமருதீன் திருப்பி வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, பரவாயில்ல நீங்கள் கெஸ்ட்டு தானே சொல்லும்போது அதெல்லாம் கிடையாது, நான் பிக் பாஸோட ரூல் மதிப்பேன்னு சொல்லிட்டு பார்வதியோட அம்மா சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்வதியோட அம்மாவோட பிஹேவியர். ஏன்னா இப்போ அவங்க தான் வந்து இப்போது இந்த ஷோவில் வந்து ரொம்ப உடஞ்சி பார்வை வந்து அடிப்பாங்க, திட்டுவாங்க அப்படியெல்லாம் வந்து எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவங்களே வந்து எவ்வளோ பெரிய ஒரு எக்ஸாம்பிள் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப இமோஷ்னலாலாம் வந்து டீல் பண்ண தேவையில்ல, மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணலாம், போகிற போக்கில் வந்து ஹேண்டில் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து பாசமாக தான் வந்து பேசுகிறாங்க. எந்த ஒரு வன்மமும் யாருக்கிட்டே காமிக்கல. பார்வோட கேமில் பிக் பாஸ்க்கு எப்போவுமே வந்து ஒரு ட்விஸ்ட்டு இருக்கும். ஏன்னா பிக் பாஸ் ஒன்று நினச்சா பாரு ஒன்று நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்வதியோட அம்மா வந்து என்னெல்லாமோ பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது, என்னோடய குவாலிட்டி இதுதான் வந்து என்னோடய தராதாரம்னு சொல்லிட்டு பாரோட அம்மா வந்து செம்ம கெத்து.